Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் 37ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். ஆம் பிரியமானவர்களே, இதோ வேதம் சொல்லுகிறது, நாம் கர்த்தரிடத்தில் எப்பொழுதும் கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியாயிருக்க வேண்டும். மன ரம்யத்தோடு கூட சந்தோஷமோடு இருக்கும் பொழுது எல்லாவற்றையும் கர்த்தர் நலமானதாய் மாற்றுவார். நாம் எப்பொழுதும் அழுது வடிந்து கொண்டு எதுவுமே நடக்கலை, எனக்கு எதுவுமே எனக்கு நிறைவேறவில்லை அப்படி என்று அவிசுவாசத்தோடு கூட நம்பிக்கையற்றவர்களாய் இல்லாதபடிக்கு தேவன் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுவார், அவர் என் வேண்டுதல்களை நிறைவேற்றுவார் என்று சந்தோஷமோடு கூட ஒரு சிறு பிள்ளையைப் போல தகப்பன் எல்லாத்தையும் பார்த்துப்பார், எனக்கு உண்டானதை எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்று சிறு பிள்ளைகள் விளையாடி கொண்டு சந்தோஷமாக இருப்பது போல் தன் தகப்பனை கையை பிடித்து கொண்டு கூப்பிடுற போகிற இடமெல்லாம் அவர் அழைத்து செல்லும் இடமெல்லாம் போவது போல நாம் பரம தகப்பனின் கையை பிடித்து அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுவார் என்று சந்தோஷத்தோடு கூட நம்பிக்கையோடு கூட இருக்கும் பொழுது அவர் சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவாய் செய்வார். நம்ம பூமியில் இருக்கிற இந்த தகப்பன் தம் பிள்ளைகளுக்கு நல்லதை சேர்த்து வைக்கும் பொழுது, எல்லாவற்றையும் யோசித்து செய்யும் பொழுது, பரம தகப்பன் அவர் உன் இருதயத்திற்கு என்ன வேண்டுன்று அவருக்கு நிச்சயமாக தெரியும். அப்போது நீங்கள் சந்தோஷமாய் நம்பிக்கையோடு கூட கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுவார் என்று இருக்கும் பொழுது எல்லாவற்றையும் உனக்கு அருள் செய்து எல்லாவற்றையும் கொடுத்து உன்னை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். நீ மகிழ்ச்சியோடு கூட இருப்பாய். ஆமேன்.